Welcome to Tharnika Lakshandan channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பயனுள்ள தகவல்களை உங்களால் உடனுக்குடனே பார்த்து பயன்பெற முடியும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த 3 தீபத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அந்த 3 தீபத்தில் 2 தீபத்தை பற்றி நான் முன்னாடி பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 3வது தீபம் தாங்க. அது என்ன தீபம் வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி தீபம் தாங்க. இந்த மருதாணி தீபத்தை வந்து நம்ம ஏற்றுறதுனால நம்மளுக்கு வந்து கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த தீபத்தை வந்து எப்போ ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இல்லைன்னா பஞ்சமி திதிகளில் ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து நெய் விட்டு தாங்க ஏற்றணும். முடியாத பட்சத்தில் நம்ம வந்து எண்ணெய் விட்டு ஏற்றிக்கலாம். இதை எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டு ஃபுல்லாக மருதாணி இலையை வந்து பரப்பிக்குங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு நெய் விட்டு தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபத்தை சுற்றி வந்து 1 ரூபா நாணயத்தை வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து அந்த தீபத்தை சுற்றி மருதாணிக்கு மேலே 1 ரூபா காயினை வந்து வச்சுக்கோங்க. இதுதாங்க ஏற்றுற முறை. அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை சுற்றி வந்து பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஈவினிங் டைம் 6 மணிக்கு மேலே நம்ம ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஒரு முறை ஏற்றி பாருங்கள், நம்மளோட வறுமை வந்து ஒழியும். இந்த தீபத்தை ஏற்றினா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், கோட்டீஸ்வர யோகம் வந்து உண்டாகும். நீங்கள் ஏற்றி நீங்கள் வந்து முடித்ததுக்கப்புறமா இதை 2-3 மாதத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ஏற்றுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்களே வந்து அதை உணர்வீங்க. நாம் வந்து எப்படியாவது முன்னுக்கு வரணும். நிறைய பேர் வைராக்கியமாக இருப்பீங்க. நம்ம வந்து என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டுது நம்ம அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆனால் அதை மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இதை மாதிரி ஒரு சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் முன்னேற முடியும். நம்ம வந்து சும்மா சாதாரணமாக வீட்டில் வெள்ளிக்கிழமை மட்டும் விளக்கேற்றுறோம், கோவிலுக்கு போகிறோம், வரோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்மளால் இன்னும் என்ன தான் செய்யறது, நம்ம கடவுள் வந்து நம்மளுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டுறாரே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து இது மாதிரி நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து ஈஸியானது தான். இதெல்லாம் நம்மளுக்கு சாதாரணமே கிடைக்கக்கூடியது தான். இதெல்லாம் வந்து நம்ம வீடுங்கள்லேயே இப்போ மருதாணி செடியெல்லாம் வைக்கிறோம். நிறைய பேர் இப்போ மருதாணி செடியெல்லாம் வளர்க்குறாங்க. ஃபஸ்ட்லாம் வந்து நிறைய வீட்டில் இருக்காது, இப்போ எல்லார் வீட்லையுமே இருக்குது. நம்ம ஒரு 5 ரூபா இல்லாத வீட்டுங்களில் 5 ரூபாய் கையில் கொடுத்துட்டு நீங்கள் வாங்குங்க. சும்மா வந்து இந்த மருதாணியை வாங்கக்கூடாது. ஒரு ரூபாவது அவங்க கையில் கொடுத்துட்டு இந்த மருதாணியை எனக்கு வேணும், கொஞ்சம் பறித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கின்னு வந்து வீட்டில் ஏற்றுங்க. இந்த மருதாணி வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே ஒரு மருதாணி கிளைய உடச்சி நம்ம பூஜை ரூம்லேயோ நம்ம வாசக்கால் இருக்க மேலே வாசப்படியிலையோ வச்சாலே நம்மளுக்கு வந்து மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க. இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி பலன் பெறுங்க. நான் 3 தீபம் சொல்லியிருக்கேன். அந்த 3 தீபத்தையும் ஏற்றி நீங்கள் பயன் பெறுங்க. பயன் அடைஞ்சவங்க எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், இது மாதிரி நான் ஏற்றினேன், எனக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் பயனுள்ள நல்ல நல்ல பதிவுகளை உங்களுக்காக நான் போடுறேன். எனக்கு தெரிஞ்சதை தான் நான் போடுறேன். எனக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் நான் செஞ்சு பயன் பெற்றதை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். புதுசாக நம்ம வீடியோவில் பார்த்தது எல்லாரும் சொல்கிறாங்க அதை நான் போடுறேன்லாம் நினைக்காதீங்க. நான் வந்து செஞ்சு பயன் பெற்றதை மட்டும்தான் நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.